தங்கமயிலே, ஓப்பன் பண்ணலாமா?
மாமா ஓப்பன் பண்ணிடலாம் மாமா.
ம், சொல்லு, எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ம் ம்
பார்த்தீங்கன்னா எனக்கு ஹாஸ்பிட்டலில் gift கொடுத்துருக்காங்க.
ம் ம்.
என்னென்ன இருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு?
2 வாரம் ஆச்சு மாமா.
2 வாரம் ஆச்சு. ஆனால் சூப்பராக இருக்குங்க.
ஆமாங்க.
நானும் கூட இந்த ஒரு டைம் பவுட்ரு கலக்கி குடிச்சு பார்த்தேன்.
ம், அருமையாக இருந்துச்சு.
ஹார்லிக்ஸ் மாதிரி அருமையாக இருந்துச்சுல்ல. ம்
இங்கே பாருங்கள், இது வந்து ப்ரோட்டீன் பவுடர் இதுதான்.
ம்
இது வந்து 2 டப்பா கொடுத்துருந்தாங்க.
ம்
ஒன்று இங்கே இருக்கு, அம்மா வீட்டில் ஒரு டப்பா இருக்குது. அங்கே போனால் அங்கே போட்டு குடிச்சுக்குவேன், இங்கே இருந்தால் இங்கே குடிச்சுக்குவேன்.
ம் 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 ம்.
இதில் 2 டப்பா கொடுத்துருந்தாங்க. இந்த பொடி தான் சூப்பராக இருக்குங்க குடிக்கிறதுக்கு.
அருமையாக இருந்துச்சு, நான் குடிச்சு பார்த்தேன்.
அங்கே பாருங்க, எனக்கு கலந்து குடிக்கிறதுக்கு ஒரு கப்பு வேறு.
ம் ம் ம்
அடுத்து பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழ டப்பா. இங்கே இதுலேயும் 2 டப்பா கொடுத்துருந்தாங்க.
ம்
அங்கே இருக்கும்போது அம்மா வீட்டில் இருக்கும்போது ஒரு டப்பா சாப்பிட்டுட்டு இருந்தேன். இங்கே வந்தது இன்னும் ஓப்பனே பண்ணலை.
ம். உங்கள் அப்பா கேட்டிருந்தாரு.
அதான் நான் அங்கே சாப்பிட்டு இருந்தேன்ல, அதனால நான் இங்கே இதை எடுத்து வரங்காட்டி அவர் அதை சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாரு.
ஆ, சரி.
பாத்துங்க.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா துண்டு, பாப்பாவுக்கு ஒரு துண்டு கொடுத்துருக்காங்க.
துண்டு. ம் ம்.
ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ தான் ஓப்பனே பண்ணி பார்க்குறோம்.
ஆமாம் பாருங்க.
ம், பரவாயில்ல, நல்லா இருக்குது. ம் ம் ம்.
ம். அடுத்து பார்த்தீங்கன்னா நெய் டப்பா.
நெய் சூப்பராக இருக்குதுங்க. நெய்
சூப்பராக மணமா இருந்துச்சு. ஃபுல்லாக இருந்துச்சுங்க வழிய.
ம் ம்.
நான் இடையில ஒரு தோசைக்கு சாப்பாட்டுக்கு எல்லாம் ஊற்றி ஊற்றி சாப்பிட்டு அரை டப்பா ஆயிடுச்சு.
எல்லாத்தையும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தா. ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டானிக்கு, இரும்பு சத்து டானிக்கு 3 பாட்டில் கொடுத்துருக்காங்க.
3 இது கொடுத்துருக்காங்களா? சரி சரி.
நான்
எல்லாத்த விட இந்த பாக்ஸ் சூப்பராக இருக்குது.
ஆமாம், கூட பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குண்ணா.
<laughs>
பாப்பா பிறந்தா பாப்பா துணியெல்லாம் வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகும்.
நல்லா இருக்கு.
ஆமாம், அதான்.
ஓகே. நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, இதை கிட்ட இதை போட சொன்னீங்களா இல்லை டெலிவரிக்கு கேட்டிங்களான்னு தெரியல.
ம்,
சரி, இந்த இது வீடியோ போடோன்ட்டே இருந்தோம். இன்றைக்கி தான் போட்டிருக்குறோம் நாங்கள்.
ஆமாங்க. இது ரொம்ப நாளாக சொல்லிட்டே இருந்தேன் மாமா, நீங்கள் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டே இருந்தால் அப்போ வீடியோவே எடுக்க முடியல. அப்புறம் இதெல்லாம் குடிக்கணுங்கிறங்காட்டின்னு எல்லாம் ஓப்பன் பண்ணி பாதி முடிச்சிட்டோம்.
இது எந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து கொடுத்தாங்க?
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலேருந்து கொடுத்துருக்காங்க.
ஆ, நியூட்ரிஷன் கிட்டா?
ஆமாம், இது பேர் வந்து நியூட்ரிஷன் கிட்டு.
சும்மா இல்லைங்க, 4000 ரூபாய்ங்க.
4000 ரூபா.
4000 ரூபா மதிப்பு.
ஆமாம், குழந்தை பிறந்தா 18,000 ரூபா பணம் வரும்னு சொன்னாங்களா, அதில் வந்து 4000 ரூபா பிடிச்சிட்டு ம் ஆ கொடுத்துருக்காங்க.
அது எங்கள் காசு, நம்ம காசு இல்லை, நம்மளுக்கு வர வேண்டிய காசில் பிடிச்சிட்டு கொடுத்துருக்காங்க.
ஆமாம்
ஆனால் நல்லா இருக்குது, உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. அதில் அவங்களுக்கு வந்து ஒரு நன்றிகள்.
ஆமாம், நன்றிகள். ஆமாங்க,
அப்புறம் வந்துட்டு நான் நர்ஸுமே வந்து நல்லா ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, நல்லா கவனம் செலுத்தி இந்த சூரிய கிரகணம் வர்றது, சந்திர கிரகணம் வர்றது கூட ஒரு மெசேஜ் பண்ணி சொல்லி நல்லா ஒரு அட்வைஸ், நல்லா ஒரு இது சொன்னாங்க.
கவனம் செலுத்தி நல்லா. ஆமாங்க.
அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள்.
ஆமாம், போனோம்னாவே நல்லா வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. இப்படி இருமா, அப்படி இருமா, இதெல்லாம் சாப்பிட்றியா அப்படின்னு எல்லாமே டீட்டெயிலாக கேட்பாங்க.
ம். ஆமாம்,
அந்த நர்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக நல்லா அக்கறையாக இருக்கிறவங்க அவங்களும் நல்லா இருப்பாங்க.
கண்டிப்பாக.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
சின்ன வீடியோ சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.
Bye friends.
Bye friends. அடுத்தது ஹாஸ்பிட்டல் அப்டேட் மறுபடியும் இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் போகிறோம் வரும்.
ஆஸ்பத்திரிக்கு போகிறோம். ஆமாம், செக்கப்புக்கு.
ம் ம்.